அனைவருக்கும் வணக்கம். பொது வழியில் வைத்து ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞரை தாக்கியதற்காக உயர்நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிட்டு தாக்குதலை தடுக்க வேண்டிய இடத்திலிருந்து திருமாவளவன் அவர்களே தாக்குதலை தூண்டியிருக்காருன்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவித்து இன்னும் ஒரு வார காலத்திற்குள் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி விசிகாவிற்கு எதிராக இந்த வழக்கு திரும்பிய சூழலில் தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் தான் செய்த தவறு எதையுமே உணராம மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச தப்புக்கு விளக்கம் கொடுக்குறேன், எங்க மேல தப்பே இல்லை, நான் வந்து நிரூபிச்சு காட்டுற பாருங்கன்னு சொல்லி நான் ஏன் வந்து லேசா நாலு தட்டு தட்டினேன் அப்படின்னு சொன்னேன்னா அவருக்கு தான் ஒண்ணுமே ஆகலையே, நான் ஏன் ஒழுங்கா அடிக்கலைன்னு சொன்னேன்னா ஒண்ணுமே ஆகாம தான் அவர் வந்து பதினஞ்சு நாள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு பாருங்க, அவர் நல்லா தான் இருக்காரு, அதனாலதான் நான் லேசா தட்டுனேன் அப்படின்னு சொன்னேன்ட்டு எரியற நெருப்புல மறுபடியும் எண்ணெயை ஊத்திருக்காரு.
இருபது பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமாக தாக்கினார்கள். அவர் வந்து இப்போ உயிர் போகிற நிலையில படுத்து கிடக்கிறாரு. பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாரு. இது ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலை, ஆனால் அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதுதான் அதுக்கு கண்டென்ட்.
அப்புறம் என்னப்பா திருமாவளவன் சொல்ற மாதிரி தான் வந்து அவருக்கு ஒண்ணுமே ஆகலையே, பெரிய அளவுல காயம் வரல, ரத்தம் வரல, என்னமோ வந்து உடல் முழுக்க காயம், வெளியே கூட வர முடியல மருத்துவமனை விட்டுன்னு சொல்ற அளவுக்கு ஒன்றும் காயம் ஏற்படலை அப்படின்னு விசிகவினர் மாதிரி நாம இதை வந்து கடந்து போக முடியாது. காரணம் என்னன்னா இங்க பிரச்சனை அவர் வந்து எந்த அளவிற்கு தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கார் அப்படின்றது கிடையாது, அவர் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு அப்படிங்கிற விஷயம்தான். அதுவும் எந்த காரணத்திற்காக தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப அடிக்கோடிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம். முறைச்சி பார்த்தது அந்த அடி அப்படின்னு நீங்க போன மேடையில் பேசுனீங்க இல்லையா, அந்த பேச்சுக்கும் இன்னைக்கு நீங்க வந்து பெருசாலாம் ஒன்றும் ஆகலை அதனாலதான் நாங்கள் தட்டணும்னு சொன்னோம்னு சொல்றீங்க இல்லையா, இதற்கு எந்த வித்தியாசமே தெரியலையே. உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு இருக்கு, இந்த வழக்கை நீதிபதி அவர்கள் பார்த்து விசாரிச்சு அவர் ஒரு கருத்து சொன்னார் இல்லையா, அந்த கருத்திற்கு பின்பாகவாது ஒரு சின்ன வருத்தம், அவர் வந்து அப்படி நின்னது தப்பு, எங்க ஆளுங்க அப்படி அடிச்சதும் தப்பு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நம்ம இதோட வந்து முடிச்சுட்டு கடந்து போயிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணவே இல்லை, அப்படி பண்ணக்கூடிய எண்ணத்திலையும் திருமா இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த சாட்சி. அப்புறம் இதோடு விடாம திருமா அவர்கள் வந்து இன்னும் எக்கச்சக்கமா விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காரு. குறிப்பா வந்து பாலிமர் தொலைக்காட்சி தான் திட்டமிட்டு திருமாவளவனுக்கு எதிராக இந்த நரேட்டிவ் வந்து கட்டமைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோ வந்து முத முதல்ல வெளியானதே வந்து பாலிமர்ல தான். ரெண்டு முப்பத்தி நாலுக்கு சம்பவம் நடக்குது, ரெண்டு முப்பத்தி ஒன்பதுக்கு பாலிமர்ல இந்த வீடியோ வருது அப்படின்னு சொல்றாரு. அதை பாலிமர் வந்து மொத்தமா மறுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, இந்த வீடியோவை யார் எடுத்தாங்க, எப்படி என் கைக்கு வந்துச்சு, நாங்கள் எப்போ போட்டோன்றது எல்லாமே ஆவணப்படுத்தியிருக்கோம். எங்க திருமாவளவன் சொல்ற குற்றச்சாட்டுகள் வந்து பொய் அப்படின்னு சொன்னதோட மட்டும் நிப்பாட்டாம இதற்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் வந்து எப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து மாற்றி பேசும் பொழுது மேடையில் ஒன்று சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது வேற ஒன்று சொல்றாரு இல்லையா, இது மாதிரி கடந்த காலங்களையும் பண்ணியிருக்காரு. அதை எல்லாமே தொகுத்து ஒரு ஆவணப்படம் மாதிரி பாலிமர் வந்து வெளியிட்டிருக்காங்க.
பத்தாண்டுகளுக்கு முன்பு புளியந்தோப்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பெரும்பாலான கோவில்கள் புத்த விகார்களாக இருந்தவைத்தான் என தான் பேசியதாகவும் அதனை சிவாலயங்களை இடிக்கச் சொல்கிறார் திருமாவளவன் என செய்தி வெளியிட்டதாகவும் திருமாவளவன் கூறினார். அன்று திருவாய் திறந்து உதிர்த்த முத்துக்கள் இவைதான்.
பௌத்த விகார்களை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டுத்தான் சிவன் கோயில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோயில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும்.
சரி, பாலிமருக்கும் திருமாவுக்கும் இடையில உள்ள பிரச்சனையை பத்தி நம்ம இதுல பேசணுமானா அது தேவையில்லை. அது பாலிமர் வந்து வெளியிடக்கூடிய எல்லா செய்திகளுமே சரியானது, பாலிமர் வந்து உண்மையின் பக்கம் நீதியின் பக்கம் நிற்கிறாங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. ஏன்னா பாலிமரே வந்து ஒரு செய்தியை வந்து தீர்ப்பு வழங்குற மாதிரி இவர் தான் குற்றவாளி அவர் தான் தவறு அப்படிங்கிற முன்முடிவு பண்ணி செய்தி வெளியிடுவாங்க, அது தவறு தான். ஆனால் இந்த விஷயத்துல திருமாவளவன் அவர்கள் செய்தது தவறு அப்படிங்கிறது காரணம் பாலிமரோட வீடியோ மட்டும் கிடையாது. அது பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் அந்த சம்பவத்துக்கு பின்னாடி வந்து சில விஷயங்கள் பேசுறாரு இல்லையா, ஃபேஸ்புக் லைவ்ல, அதற்கப்புறம் இன்னொரு கட்சி மேடைகளில் பேசும் பொழுதெல்லாம் அந்த அடிச்சதை நியாயப்படுத்தி நீங்க பேசுறீங்க இல்லையா, முறைச்சதுக்காக அடி, அவன் யாருன்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது, முறைச்சா நாங்க அடிப்போம் அப்படிங்கிற தோணியில் நீங்க பேசின விஷயங்கள் தான் இவ்வளோ எதிர்ப்பு வர்றதுக்கான காரணம், நீங்க பண்றது தப்புன்னு நாங்க சொல்றதுக்கான காரணம். இன்னும் சொல்லப்போனா நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, அடிக்கிறது சட்டத்தில் இருக்கா? சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்பதற்கு உரிமை இருக்கா? என்ன தவறு செய்திருந்தாலும் அடிப்பது சரியா அப்படிங்கிறதான் கேள்வி. காவல்துறைக்கே அந்த உரிமை கிடையாது, அடிக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாதுங்கிறதுக்காக தானே பல கட்டமா மக்கள் போராடிட்டு இருக்காங்க. நீங்க வந்து விசாரணை கைதுன்னு அழைச்சிட்டு போறீங்க, அங்க போயிட்டு விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிக்கணும், அடிக்க கூடாது, அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிறதான் சட்டம். இப்ப இன்றளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில விசாரணை அப்படிங்கிற பேர்ல தாக்கப்படுவதற்கு எதிராகத்தானே திருமாவர்கள் மேடையில பேசுறாரு. அதுவும் குறிப்பா இந்த மாதிரி விசாரணை கைதிகளா போறவங்கள கொல்லப்படக்கூடிய பெரும்பாலான நபர்கள் பட்டியல் சமூக மக்களா இருக்காங்கன்றதையும் அடிக்கோடிட்டு பேசக்கூடியவர் திருமாவர்கள். அப்போ காவல்துறை ஒரு அதிகார வர்க்கம் அப்படின்னா நீங்க ஒரு இருபது பேர் சேர்ந்துட்டு தனியா ஒரு நபர் வந்து மாட்டிட்டார் அப்படின்றதுக்காக போய் அடிக்கிறது அப்படிங்கிறதும் இதுவும் ஒரு ஒடுக்குமுறை தானே, அவர் மேல ஏவப்படக்கூடிய ஒரு ஒடுக்குமுறை தானே. இங்கதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். நீங்க வந்து அவருக்கு எதிராக கருத்து பதிவு பண்றதையோ இல்ல நான் எதுவுமே நீங்க வண்டியில மோதலன்னு கூட சொன்னீங்கல்ல, அதை பத்தி கூட நம்ம பெருசா கேள்வியே கேட்கல. ஓகே, நம்ம கண்ணால பார்க்கல, அது மோதி இருக்கலாம் மோதாமல் இருக்கலாம். ஆனா பாலிமர் வந்து மோதினதா ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கன்றது வேற விஷயம். இருந்தாலும் அது மோதலன்னு சொல்றதை கூட நம்ம ஏத்துக்கிட்டாலும் கூட அவருக்கு நீங்க எதிர்த்து கருத்து பதிவு பண்றது தப்பே இல்லை. உங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்கறதும் தப்பு இல்லை, அதெல்லாம் நீங்க வேற காரணங்களாக கேட்கலாம். ஆனா அதற்கு இரண்டு மடங்காக அவர் வந்து இறங்கி நின்று எதுக்கு என் வண்டி இடிச்சிங்க அப்படின்னு கேட்டதற்கு இரண்டு மூன்று மடங்கு நீங்க திருப்பி கொடுக்குற மாதிரி அவர் அடிச்சிட்டீங்க, தாக்கிட்டீங்க. அப்ப தாக்குதலுக்கு ஒரு சிறிய வருத்தம், எங்க ஆளுங்க அப்படி தாக்கியிருக்க கூடாது, வன்முறை கையில் இருக்க கூடாது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அந்த உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் தாண்டி விசிகவினருக்கு ஒரு படிப்பனையா இருந்திருக்கும். நம்ம தலைவர் வந்து இதெல்லாம் வந்து கொண்டாடுறது இல்லை, இதெல்லாம் வந்து ஏத்துக்கிறது இல்லை, இதெல்லாம் அவர் அங்கீகரிக்கிறது இல்லைன்னு சொல்லி அவங்க திருந்திருப்பாங்க. நீங்க என்ன பண்ணீங்க, அடுத்த மேடையிலே போய் நாங்க அதுக்குத்தான் அடி, முறைச்சதுக்கு தான் அடி அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரே கரகோஷம், விசில் சத்தம். அப்ப என்ன ஆகுது, அப்போ தாக்குனா வந்து தலைவர் சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாலு தாக்குதலுக்கு நீங்க விதை போடுறீங்க அப்படிங்கிறதான் நமக்கு கூடிய குற்றச்சாட்டு. அதை வந்து லாவகமா அப்படியே கடந்து போயிட்டு அவர் இத்தனை மணிக்கு எப்படி அங்கே வந்தார், இத்தனை மணிக்கு வந்தாருன்னா எப்படி பாலிமருக்கு இத்தனை நிமிஷத்துல வீடியோ பப்ளிஷ் பண்ண முடிஞ்சுச்சு இப்படின்னு எல்லாத்தையும் அந்த விஷயத்தை வந்து ஒரு சதிக்கோட்பாட்டுக்கு உள்ளாக்கிட்டு நீங்க கேள்வி கேட்கறது மூலமா எந்த விஷயத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. நீதிபதி அவர்கள் வந்து மக்கள் மனதில் இருக்கிறத அப்படியே பிரதிபலிச்சு சில கேள்விகள் கேட்டார். இந்த தவறை வந்து நீங்க தடுக்க வேண்டிய இடத்துல இருந்து நீங்க ஏன் நீங்க தூண்டி விடுற மாதிரி பேசுறீங்கன்னு கேட்டார். ரொம்ப சரியான கருத்து இல்லை அது. அதே மாதிரி பாதிக்கப்பட்டது ஒருத்தர், நீங்க ரெண்டு தரப்புல ஏன் வழக்கு போட்டீங்க அப்படின்ட்டு கேட்டார். ஸோ இதெல்லாம் இந்த வழக்கு கடந்து வந்த விஷயங்கள். இன்னும் இது அடுத்த கட்டமா அடுத்த ஹியரிங்ல பல கேள்விகள் வந்து அவர் கேட்பார், அதையும் நம்ம தொடர்ச்சி பேசுவோம். ஸோ மறுபடியும் திருமாவர்கள் வந்து இடையில ஒரு மேடையில ஏறி இப்படி பேசும்போது கூட அவர் மீது உள்ள தவறை வந்து அவர் உணரலை அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வருது. ஸோ இது திருமாவளவன் அவர்கள் பற்றிய விஷயம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வடகிழக்கு பருவமழை வந்து ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக சென்னை எப்பவுமே வந்து மழையால் அதிகப்படியான பாதிப்புக்கு சென்னை உள்ளாகுதோ பிற மாவட்டங்கள் உள்ளாகுதோ சென்னை தான் அதிகமான பேசு பொருளாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல தண்ணீர் வந்து தேங்கி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி சாலைகள் வந்து இந்த மணலும் நீரும் சேரும்போது சகதியாக மாறி காட்சி அளிக்குது பல இடங்கள்ல. பல்லாவரத்தில் சமீபத்தில் ஒரு இடத்துல சாலை இது மாதிரி வந்து எவ்வளோ சகதியாக இருக்கு பாருங்க, வாகன ஓட்டிகளெல்லாம் போகவே முடியல, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் ஒருத்தர் பதிவிடுறாரு. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி வீடியோ போடும்போது மழை வரும்போது அப்படிதான் தண்ணி தேங்கி இருக்கும், அப்படிதான் வந்து சாலை மோசமா இருக்கும், ஆனால் அடுத்த நாள் சரியாயிரும், நாங்கள் அடுத்த நாள் சரி பண்ணிடுவோம், ஒரு நாள் நீங்கள் கழிச்சு நீங்கள் பாருங்க அப்படின்னு ஒரு கான்செப்டை எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து அதுக்கெல்லாம் ஒரு படி மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து தமிழ்நாடே கிடையாது, இது பீகார் பாட்னா அப்படின்ட்டாங்க. என்னடா இது, நம்மளும் அந்த வீடியோ பார்த்த உடனே ஓ சரி எதிர்கட்சிக்காரங்க யாராச்சும் இந்த மாதிரி சதி பண்ணுவாங்க போல, இது உண்மையிலே தமிழ்நாடு இல்லையே போலன்னு பார்த்தா பின்னாடி வந்து விஐடி காலேஜ் பஸ் ஓடுது, அங்கே இருக்கிற பில்டிங்லலாம் தமிழ்ல எழுதியிருக்கு, என்னடா தமிழ்நாடு தானேன்னு பார்த்தா அது ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி இவங்க ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அது தமிழ்நாடு தான், அது பல்லாவரம் தான், ஆனால் திமுக இருந்து அது இன்னொரு ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருப்பாங்க, அது பீகார்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ ஒரு மோசமான போக்கு அப்படின்றத பாருங்க. அடுத்ததா திருவாரூர் போன்ற பகுதிகளில் நெல் கொள்முதல் பண்றதுக்கு தாமதப்படுத்தியதால் இந்த மழை வந்து நெல் மூட்டைகள் மேலே பட்டு நெல்லெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கிட்ட அரிசியாக போக வேண்டிய நெல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விதை நெல் மாதிரி முளைச்சு நிற்கிது. அது இதுக்கப்புறம் எதுக்குமே பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. ஏற்கனவே வந்து அதிகப்படியான மழை வந்ததுனால பயிர்கள்லாம் நனைஞ்சு பயிர்கள்லாம் வந்து தண்ணியில மூழ்கி அது அழுகிய நிலையில அது அது அதோட சாகுபடியே வந்து கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சாகுபடி செஞ்சு அறுவடை பண்ணி வச்சிருக்கிற அந்த நெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்றதுல இவ்வளோ சிக்கல், கொள்முதல் பண்றதுக்கு தாமதப்படுத்தினாலும் மழையில நனைஞ்சு நாசமா போச்சு.
இடத்திலும் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் இதுவரைக்கும் யாரும் எந்த புகார் மனுவும் அளிக்கவில்லை.
டிபிசியில் கொண்டாந்து நெல் அடிக்க கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுதுங்க நெல் கொள்முதல் செய்யலை.
பதினைஞ்சு தினங்களா கொண்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். பதினஞ்சு நாளா காத்துக்கிட்டு இருக்கோம்.
கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பாத்தீங்கன்னா பல்வேறு டிபிசில நெல் மூட்டை வச்சுட்டு காத்திருக்க வேண்டிய மிகப்பெரிய சூழ்நிலை இருக்கு.
ஏற்கனவே வந்து அரசினோட நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கும் இல்லையா, அதுல வந்து சரியான அளவுல மேற்கூரை இல்லாம தார்ப்பா வசதிகள் சரியாக இல்லாம அங்கேயே வந்து பல நெல் மூட்டைகள் வந்து ஏற்கனவே தண்ணீர் பட்டு அங்க புல் முளைக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த மழையில இது வந்து இந்த வருஷம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு தொடர் கதையா வந்து போய்கிட்டே இருக்கும். அது இந்த வருஷமும் நடக்குது.
ஸோ இதை வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை சரியான முறையில் பராமரிக்கிறதுக்கு எத்தனை கோடிகள் செலவாகும் நமக்கு புரியல. அது ஒரு சொற்பமான அளவில் தான் நம்ம செலவாகும். பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் மாதிரி மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கோடிகளை வந்து ஒதுக்க வேண்டிய ப்ராஜெக்டான்னு பார்த்தா கிடையாது. அது ஒரு சிறிய அளவிலான தொகை தான் ஒரு அரசா நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது. ஆனாலும் அதை பண்ணுவதற்கு என்ன தாமதம்னு தெரியல. ஏற்கனவே விவசாயம் வந்து மிகவும் நலிவடைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல சாகுபடி செஞ்ச நெல்லை, அறுவடை பண்ண நெல்லை வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டமா இருக்கு அப்படிங்கிறதும் தொடர்கதையாக நடக்கக்கூடிய உண்மைகள். எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அங்கே போயிட்டு என்ன நிவாரணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. இருந்தாலும் இதை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது அரசு அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல வந்து எல்லாத்தையும் கடந்து உடனடியாக அந்த விவசாயிகளுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கலாம். நன்றி.